பாருங்க, ஸ்கூல் எக்ஸாம் அப்படின்னா ஒரு கூட்டம் ஆராதனையில் கலந்துப்பாங்க பயங்கர இன்ட்ரெஸ்டோட. படிக்கிற பிள்ளைங்க பாருங்க, மற்ற நாள் சர்ச்சுக்கெல்லாம் சரியாக வர மாட்டாங்க. ஆனால் எக்ஸாம் டைம் பயங்கரமாக வருவாப்புல. மற்ற டைம் படிக்க மா ஜோம் பண்ண மாட்டாப்புல, எக்ஸாம் டைம் பயங்கரமாக ஜோம் பண்ணுவாப்புல. பார்த்துருக்கீங்களா? பயங்கரமாக விழுந்து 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 ஜோம் பண்ணுவாப்புல. அதே மாதிரி தான் நம்ம பெரியவங்க, வியாதி வந்தால் தான் பயங்கரமாக ஜெபம், தேவ சமூகம், தேவனை ஆராதிக்கிறது. பண கஷ்டம் வந்தால் தான் தேவ சமூகம், தேவனை ஆராதிக்கிறது. அதெல்லாம் டெம்பரரி பர்சன், நாலு நாள் தான் அவங்க நடிப்பு ஆண்டவருக்கே தெரியும். எப்போ உலகமாக நடிப்புடா சாமி, ஆண்டவரே நான் காலையிலே வந்துட்டப்பா, ஆண்டவரே என் வியாதியிலேருந்து என்னை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே, ஆண்டவரே என் கடன்லேருந்து என்னை விடுதலை ஆக்குவீராக, பாருங்க நான் உங்கள் சமூகத்துக்கு காலையிலே வந்துட்டேன் ஆண்டவர், எப்படியெல்லாம் நான் வந்திருக்கேன் தெரியுமா அப்படிம்பாங்க. அவர் சொல்லுவார், ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், ஆ நான் யாருன்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது, எனக்கு உன்னை பற்றி ஏ டு செட்டு எல்லாம் தெரியும், நீ ரொம்ப சீன் போடாது, ரெண்டு நாள் கழிச்சு உன் ஆக்டிவிட்டி வேற மாதிரி இருக்கும், எனக்கு தெரியும். அதுவும் அதையும் தெரிஞ்சு அவர் ஆசீர்வதிக்கிறார் இல்லையா, அவர் தான், அதனால தான் அவர் நல்லவர்ன்றேன். நீங்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆளை மாற்றுவீங்க உங்களை, நான் என்னையும் சேர்த்து தான் நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்ம நம்ம மைண்டை மாற்றுவோம். சார், பாதி கிறிஸ்தவர்கள் ஜெபம் பண்ணுறதே பயத்தில் தான் ஜெபம் பண்ணுறாங்க. அடித்து சொல்கிறேன், பாதி கிறிஸ்தவர்கள், பாதி இல்லை முக்காவாசி கிறிஸ்தவர்கள் ஜெபம், நாங்கள் ஜெபத்தோட, நாங்கள் ஆமாம் ஜெபித்தாயா என்று ஜெபித்தாயா, ஜெபம் ஜெபம் ஜெபமே ஜெயம், இந்த குறிப்பு இருக்கு இல்லையா, அம்புட்டும் பயத்தில் தான் ஜெபம் பண்ணுது. வியாதி, பண கஷ்டம், மன கஷ்டம் இருக்கும்போது ஆண்டவரை தேடுறது ஈஸி. ஏன்னா வேற யாரையாலையும் சுகமாக்க முடியாது. பாருங்க, அவர் ரொம்ப நல்லவருங்கிறத எடுத்து காட்டுறேன். ஒரு ஒரு அம்மா இருந்துச்சான், தன்னுடைய சொத்து பத்து, அந்த அம்மாவுக்கு பெரிய தீராத வியாதி, உதிரப்போக்கு. அதனால் அது இருக்கிற சொத்தை பூரா விற்று வைத்தியம் பார்த்துருக்கு. வைத்தியம் பார்த்து வைத்தியம் பார்த்து என்ன ஆயிட்டு, சுகமே ஆகலை, கொஞ்சம் கூட சுகமாகலை. இந்த சூழ்நிலையில் அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, வேற வழியே கிடையாது, சொத்தை பூரா இழந்தாச்சு, இனி ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த அம்மா பெசாட்டில் இயேசு கிறிஸ்துவை பற்றி அப்போந்தான் கேள்விப்படுதில்லை, அப்போ தான் உணர்வு வருது. சரிங்களா? தெரியும், இயேசுவை தெரியும், ஆனால் நம்பிக்கை கிடையாது. இப்போ காசு தீர்ந்துட்டு இல்லையா, வேற வழி கிடையாது, போக்கடி கிடையாது. அதனால் இயேசுவை தேடி வருது சார். நல்லா கவனிச்சுக்கோங்க, கூட்டமாக இருக்குது. அவர் வஸ்திரத்தை தொட்டால் சுகம் கிடைக்கும்னு இந்த அம்மாவுக்கு தெரியுது. ஏன்னா நிறைய பேர் சுகம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த கூட்டத்திலே நெருக்கி வந்து தொடுது. அந்த வலியிலையும் வேதனையிலையும் இனி வேற வழி கிடையாது, நமக்கு இனி வாழ்க்கை கிடையாது, இவரை தொட்டு சுகமாகனா இதான் கடைசி சான்ஸ்ன்னு வந்து விழுந்துட்டு தொட்டுட்டு சுகமாயிட்டு. யோசிச்சு பாருங்க, நமக்கு என்ன சொல்லி தந்தாங்க? அப்படிலாம் இருந்தால் கடவுள் ஒன்று ஆசீர்வதிக்க மாட்டாருன்னு தானே சொல்லி தந்தாங்க.
அதான் பழைய பிரசங்கம். ஆமாம், நீ என்ன அவ்வளோ ஈஸியாக ஆசீர்வதிக்கப்பட்டுலாம் நினச்சிட்டு இருக்கிறியோ அப்படிம்பாங்க பாருங்க. பிச்சு விட பிச்சும்பாய். ஆமாம், காலை உரிச்சு விட்டுருவார் கத்தர். கத்தர் என்ன நினைச்ச அப்படிம்பாய். நான் பேசுறது கூட உங்களுக்கு சில நேரம் அப்படி தோணும். நான் அப்படி பேசவே மாட்டேன். அப்படி உங்கள் மனசில் தோணுச்சுன்னா அது தப்பான பிரசங்கம். நான் முடிக்கும் போது பார்க்கணும், முடிக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். பாதியிலே ஓடிட்டா அப்படிதான், இவரும் நியாயப்பிரமாண பிரசங்கியாருன்னு ஆயிரும். சார், இப்படிப்பட்ட பெண்ணை சுகம் கொடுக்கலாமா? சொத்தை பூரா வீணா அழிச்சிட்டு வந்திருக்கு, சரிங்களா? சுக சுகப்படுத்தலாமா? ஆனால் அவர் நல்லவர் சார். அவருடைய கேரக்டரே வேற. அவன் அந்த அம்மா விசுவாசம்தான் மேட்ரு. நீ யாரு, என்ன, எப்படி இருந்த அது மேட்ரு கிடையாது. இந்த நிமிஷத்துல நீ என்ன எப்படி நம்புற, எந்த இடத்துல வச்சிருக்கிற, அதான் மேட்ரு. இப்போ இந்த அம்மா தொட்ட உடனே சுகம் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிட்டு, சரிங்களா? இது ஒரு அம்மாவுடைய வாழ்க்கை சாட்சி. இந்த சாட்சி நல்ல சாட்சியா? இன்னொன்று பாருங்க. ஆ, அவரிடத்தில் ஆஸ்திகளினாலே ஊழியம் செய்த அநேக ஸ்திரீகள் உண்டு. இது நல்ல சாட்சியா? இதுதான் சாட்சி. இது வந்து அற்புத அடையாளத்துக்கு இது சாட்சியே கிடையாது. தொட்டா சுகம். அவரிடத்து அது நீங்கள் நல்லா பார்த்துட்டீங்கன்னா அவரிடத்துல வந்து அநேகர் தொட்டு தொட்டு சுகமானார்கள் அப்படின்னு இருக்கும், சரிங்களா? இது சாட்சியானா ஓகே, ஆவரேஜ் தான். இதை விட பெஸ்ட் ஒன்று இருக்கு. ஆஸ்திகளினாலே அவருக்கு ஊழியம் செய்தார்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நேரமே அவர்கிட்ட வந்து நேரமே அவரிடத்துல நன்மையை பெற்றுக்கொண்டு இலவசமா சுகமாகி தன்னுடைய சொத்து பத்து அதை வச்சு அவருக்கு என்று ஊழியம் செய்திருக்கிறார்கள், பணிவிடை செய்திருக்கிறார்கள். இதுதான் பெர்ஃபெக்ட் வாழ்க்கை. எத்தனை பேர் புரியுது? ஆமேன், ஹல்லேலூயா, thank you daddy. அப்படிதான் தேவ சமூகத்தில் வியாதியோடையும் வறுமையோடையும் பிரச்சனையோடும் வந்திருக்கலாம் நீங்கள். ஆமேன், ஆம், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமேன், ஆம். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கிறிஸ்தவர்கள் தேவையின் அடிப்படையில் தான் வராங்க. வியாதியோடு தான் ஜெபம், ஜெபமே ஜெயம்னு சொல்கிற குரூப்பை பூரா பாருங்க. ஆம், நீங்கள் விசாரித்து பாருங்களேன். ஜெபம் ஜெபம் வாங்க இல்லையா, விசாரித்து பாருங்க. உடனே ஆ சொல்லுங்கள், நீங்கள் காலையில் எதுக்காக ஜெபம் பண்ணீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் என் பிள்ளைக்காக, என் பிள்ளையுடைய திருமணத்துக்காக, என் பிள்ளையுடைய என் பையனுடைய வேலை வாய்ப்புக்காக அப்படின்ட்டு என் கணவனாருடைய ரட்சிப்பாகன்னு பார்த்தா லிஸ்ட்டு லென்த்தாக போயிட்டே இருக்கும், லென்த்தாக போயிட்டே இருக்கும், சரிங்களா? ஆனால் உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? காலையில் ஆராதனை ஏன் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை உங்கள் மனசில் எப்படி இருக்குன்னா, அவருடைய சமூகத்தில் ஆமாம் கலந்துக்கிறது அது விருப்பம். அவர் மேலே இருக்கிற அன்புனால அவருடைய சமூகத்தில் சபையாக கூடி அவருடைய பிரசன்னத்தில் உட்காடுறோம்.
ஆமென். அவர் செஞ்ச நன்மைக்கு நன்றி சொல்கிறோம், அவரை துதிக்கிறோம். இதுதான் நம்மளுடைய வேலை. நம்மளை ஆசீர்வதிக்கிறது, சுகப்படுத்துறது, விடுவிக்கிறது அவருடைய வேலை. நம்ம வேலையை நம்ம சரியாக செய்வோம், அவர் வேலையை அவர் சரியாக செய்வார். ஆமென். அதனால தான் அந்த குரூப்பு ஜெபமே ஜெயம்னு சொல்லும். நான் சத்தியத்தின்படி விசுவாசமே ஜெயம்னு சொல்லுவேன். ஜெபமே ஜெயம் வசனம் நீங்கள் ஊர் பூரா தேடினாலும் கிடைக்காது, பைபிளில் இல்லை எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது. ஆனால் விசுவாசமே ஜெயங்கிற வசனம் கண்டிப்பாக பைபிளில் இருக்குது. யோவான் எழுதுன சுவிசேஷம் ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில். ஓகே, கர்த்தர் நல்லவர். ஒன்று.